தங்கம் விலை இன்று எண்ணூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் அறுபத்தி ஆறாயிரம் ரூபாயை நெருங்கியிருப்பது பொதுமக்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தங்கம் விலை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பவுன் அறுபத்து நான்காயிரத்தை கடந்தது. அதன் பின்னர் தொடர்ந்து ஏற்ற இறக்கத்துடன் இருக்கிறது. இந்நிலையில் தங்கம் விலை இன்று புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அதன்படி கிராமுக்கு நூற்று பத்து ரூபாயும் பவுனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாயும் உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் எட்டாயிரத்து இருநூற்று முப்பது ரூபாய்க்கும் ஒரு பவுன் அறுபத்தைந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை உயர்வுக்கு அமெரிக்காவின் வர்த்தக போரே எழுபது விழுக்காடு காரணம் என நகை வணிகர்கள் தெரிவித்துள்ளனர். இதேபோல வெள்ளி விலையும் கிராமுக்கு இரண்டு ரூபாயும் கிலோவுக்கு இரண்டாயிரம் ரூபாயும் அதிகரித்து ஒரு கிராம் நூற்று பனிரெண்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்துக்கும் விற்பனை செய்யப்படுகிறது.